பிரியாத வரம் வேண்டும்.
வாங்க மேடம், வாங்க சார். என்ன பாக்குறீங்க?
பிறந்த குழந்தைக்கு தேவையான திங்ஸ், ட்ரெஸ் எல்லாம் பார்க்கணும்.
தேர்ட் ஃப்ளோர் போங்க சார். அம்மா எவ்வளவு சாரி அடுக்கி வச்சிருக்கு. பச்சை கலர்லயே 10 இருக்கு உங்களுக்கு.
மது, விறுவிறுன்னு வா.
ஆ வரேன் தான் வரேன்.
கொஞ்சம் சுறுசுறுப்பா இரு மது, லேட் ஆக்காத.
ஆ சரியத்தா, நான் இந்த மாதிரி கடைக்கு வந்ததில்ல பத்தியில, அதான் எதை பார்த்தாலும் நின்னுறியேன்.
சரி, அப்ப நான் சின்ன பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கேன், நீ எல்லா இடமும் பார்த்துட்டு வாரியா?
ஆ சரியத்தா.
லேட் பண்ணிடாத, நான் எடுத்து முடிக்க நீ வந்திருக்கணும்.
அத்தா, இப்பெல்லாம் உங்களுக்கு என்ன நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிட்டல? அத்தா
உன் வாய்க்கு உன்னை யாருக்கு தான் பிடிக்காது.
ஐ பிடிக்குமா? அப்ப எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்.
சரி, அப்படியே சுத்தி பாரு, உனக்கு ஏதாவது ட்ரெஸ் பிடிச்சிருந்தா ஒன்னு எடுத்துக்கண்ணா.
எனக்கா?
ஏன் வேண்டாமா?
வேணும், எடுத்துட்டா. எவ்வளவு ரூபாய்க்கு எடுக்கணும்?
ஒரு 3000 ரூபாய்க்குள்ள எடுத்துக்கிட்டியா?
3000 ரூபாய்க்கா?
இப்போதைக்கு கையில அவ்வளவுதான் இருக்கு.
அத்தா, 3000 ரூபாய்க்கு ஒரு துணி எடுக்கிறதுக்கு பதிலா 3 துணி எடுத்துட்டா?
நல்ல ட்ரெஸ்ஸா பார்த்து ஒன்னு எடு.
3 அண்ணா எடுக்கேன் தான். ஒன்னு எடுத்தா ஒரு நாள் தான் புது ட்ரெஸ் போடலாம். 3 அண்ணா எடுத்தேன்னு 3 நாள் போடலாம்.
சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி எப்படினாலும் எடுத்துக்க.
அத்தா, நீங்க எவ்வளவு நல்லவில இருக்கிறிய, அப்புறம் எதுக்கு அத்தா அந்த அக்கா உங்களை வேண்டான்னு சொன்னாவ? அத்தா சாரி அத்தா.
வா.
அத்தா இதுலயா? பயமா இருக்கத்தான், கீழே விழுந்துருவேன். நான் இந்த படியோடி வரேன், நீங்க இதுல வாங்க.
அதெல்லாம் ஒன்னும் விழமாட்டா, மெதுவா புடிச்சிட்டு நில்லு.
இம்மா வேண்டாத்தான், விழுந்துட்டேன்னு வைங்களா அப்புறம் எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாவ.
ஒன்னும் ஆகாது மது, வா.
அத்தான்.
இப்படி பயந்துட்டே இருந்தா அப்புறம் என்னைக்குதான் பழகுவா?
சரி, எங்க அத்தா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை. வாங்க அத்தா. அத்தா வாங்க, நீங்க வார தைரியத்துல தானே நானே வாரேன். அத்தா, ஒருவேளை நான் உளிய மாதிரி வந்து புடிச்சுக்கிடணும்ல. அத்தா வாங்க.
நீ போ மது.
பயமா இருக்கத்தான்.
சரி, பயமா இருந்தனா இந்த ஸ்டெப்ஸ்ல போவோம், இதுல வேண்டாம்.
ஏன் அத்தா?
வேண்டாம்.
சரி அத்தா, அப்ப லிஃப்ட்ல போமா?
ஆ.
வாங்க அத்தா. அத்தா வாங்க.
என்ன யாரையும் இறங்கலையா? அப்படியே இருக்கிறிய?
செருப்பு காணையில நில்லு.
ரேசு, நான் காரை பார்க்கிங்ல விட்டுட்டு வரேன். நீ அம்மாக்கு ஃபோன் பண்ணி எங்க வராங்கன்னு கேளு.
ஆ.
லூசு, காலை என்ன பண்ணிட்டு இருக்கா?
ரகு, உன் கால் கிட்ட தான் செருப்பு கிடக்கு, கொஞ்சம் தள்ளி விடாங்க.
ஏன் உனக்கு செருப்பை காலில் போட்டுட்டு இருக்க முடியாதா?
எனக்குள்ள செருப்பு இல்லல, அனுவோடது.
உனக்குள்ளதா?
ஆமா, இதுலதான் கலத்தி போட்டேன், காணையில.
சரி சரி, ஒன்னும் இல்லம்மா. காருக்கு கழுத்தி போட்ட செருப்பு எங்க போயிட போகுது, பொறுமையா பாரு. ஸ்டெல்லா, அந்த பக்கம் கிடக்கான். என்னாச்சு? சரி சரி, நீ பாக்காண்டா. ரேஸ்மா, ஏ என்ன ஆளாளுக்கு முறைச்சுக்கிட்டு இருக்கிறிய? தேடுங்க. சரி, நானே பாக்கு.
ஐசு, அந்த பக்கம் சீட்டு கடியில கிடக்கான்னு பாருமா. ஆ சரிக்கா. ஸ்டெல்லா கிடைச்சிட்டு.
சரி, எப்போ போமா? இதுல இறங்கி நில்லுங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்.
ஹலோ ரேஷ்மா. ஆ அம்மா, நாங்கள் இங்கே கடைக்கு வந்துட்டோம். நீங்கள் எதில் வரீங்க? மக்களே, நாங்களும் கடைக்குள்ளே தான் இருக்கோம். மேலே பட்டு எடுப்போம்ல, அங்கே வாங்க. ஆ சரிம்மா, நான் வாரோம். ரேசா, அம்மா எங்கே வந்துட்டு இருக்காங்களா? இங்கே வந்துட்டாவலாம் ஸ்டெல்லா.
ரேஸ்மா, அம்மாக்கு ஃபோன் பண்ணியா?
ஆமாம், அவிய உள்ளதான் இருக்காவலாம்.
சரி ஸ்டெல்லா, ரேஸ்மா, உள்ள போனோடனே அங்கங்க சுத்திட்டு இருக்காங்க. யாருக்கு என்ன வேணுமோ அதை டக்குன்னு எடுத்துருங்க. 6 மணினா வெளியே கிளம்பிடணும்.
6 மணிக்குள்ள எப்படில ரகு எடுக்க முடியும்?
நைட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் ஸ்டெல்லா.
ம் சரி, சீக்கிரம் எடுக்கும். ரேஷ்மா, ஃபர்ஸ்ட் அணுக்கு எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துருவோம், அப்புறம் நமக்கு எடுக்க போவோம். அம்மா பெரிய வீலுக்குலாம் எடுக்கட்டு. ஆ சரி ஸ்டெல்லா. ம் போமா. ஐசு வாமா. அனு வாங்க.
அனு, இங்க வா.
Welcome ma'am. என்ன பார்க்குறீங்க? Bridal dress. Second floor ma'am. Thank you.
அனுமா, நான் இந்த மொபைலை கையில வச்சுக்க. உள்ள அம்மா சித்தி எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்க முன்னே என்கிட்ட பேச உனக்கு தயக்கமா இருந்துச்சுன்னா இதுல இருந்து ஒரு மெசேஜ் அனுப்பு. அப்படி மெசேஜ் அனுப்ப முடியலன்னா ஒரு 2 வாட்டி இருமு, நான் என்னன்னு புரிஞ்சுப்பேன். சரியா?
ஆ.
ட்ரெஸ்ஸும் ரொம்ப கிராண்டா நல்லா கலரா பார்த்து எடுக்கணும்னு, அப்பதான் ஸ்டேஜ்ல நிற்கும் போது பளிச்சுன்னு இருக்கும்.
ஆ.
அப்புறம் அனுமா, உனக்கு ட்ரெஸ் எடுத்து முடிச்சோடனே எல்லாருமே அவங்க அவங்களுக்கான திங்ஸ் வாங்க கிளம்பிடுவாங்க. நீயும் உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க. மொபைலில் ஜிபே, ஃபோன்பே எல்லாமே இருக்கு. என்னோட பைக் நம்பர் தான் பாஸ்வேர்டு, சரியா? என்னம்மா?
எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் மட்டும் என் பக்கத்துலேயே இருப்பீங்களா? எங்கேயும் போயிடாதீங்க.
ம், உன் பக்கத்துலேயே இருக்கேன், சரியா?
ம்.
வா.
Welcome sir, welcome ma'am. என்ன பார்க்குறீங்க சார்?
பிரைடல் ட்ரெஸ்மா.
Second floor sir.
ம், thank you.
அத்தா வாங்க.
லிஃப்ட்ல போமா?
ம்.
மேலே தானே போகணும்?
ம், மேலே போகிறோம். ஆனால் இதில் இல்லை, லிஃப்டில்.
வேண்டாம், நான் அதிலே போறேன். அத்தா வாங்க.
எஸ்கலேட்டர்னு ஒன்றும் பயமா இல்லாமல் இருக்கும்.
இல்லை, நான் நிறைய நாள் அதில் போயிருக்கேன். நான் போறேன்.
முடியாது.
ஆ, நான் போவேன். விடுங்க.
கத்தாத லூசு. என்ன? ம், நல்லா சிரி. ஓய், என்ன இப்போ சிரி பார்ப்போம். அனு, லூசு.
ஏக்க, இந்த சாரி எப்படி இருக்கு? ஆ, நல்லா இருக்கு செல்லம்மா. இதை அம்மைக்கு எடுத்துருமா? ஆ, இது அம்மைக்கு இருக்கட்டு. இனி இதே மாதிரி வேற ரெண்டு கலர்ல பாரு செல்லம்மா, சித்திக்கும் அத்தைக்கும். ஆ சரிக்க, அப்போ இதை அங்கே தள்ளி வை. இதே மாதிரியே என்ன ரெண்டு சாரி எடுத்து போடுமா, வேற வேற கலர்ல. இதை பாருங்கக்கா. ஏக்க, எப்படி இருக்கு? ஆ, நல்லா இருக்கு. அம்மா வா மக்களே. தம்பி ஸ்டெல்லாம் எங்க வாராவுமா? ஏன் மக்கா இவ்வளோ நேரம் ஆக்கிட்டிய? வார வழியில எல்லாம் ஒரே வாமிட்டு. ஐயோ, ஸ்டெல்லாலும் வாந்தி எடுத்திருப்பால. ஆமா சித்தி, நல்லா வாமிட் பண்ணா. ஐயோ, பிள்ளை ஒரு மாதிரி ஆயிருப்பால. ஆமா, நல்லா ஒரு மாதிரி ஆயிட்டா. அந்தால ரகு இளநீலாம் வாங்கி கொடுத்தான் சித்தி. அதையும் குடிச்சிருக்க மாட்டால, பாவம் நல்லா குதங்கிருப்பா. கொஞ்சோண்டு குடிச்சா, அப்புறம் முடியலன்னு வச்சிட்டா. அப்புறம் அம்மா அந்த பிள்ளையும் வாமிட் பண்ணிச்சு. ஏன், அவ நல்ல கல்லு துண்டு மாதிரி தானே இருப்பா, அவளுக்கு என்ன? நல்லா தான் இருந்தா சித்தி. ஸ்டெல்லா வாமிட் எடுத்தோடனே இவாளும் ஓடி போய் வா வான்ட்டு கிடந்தா. அப்படியா? தம்பி எதுவும் சொல்லியிருப்பானே. அவன் அந்த பிள்ளைனை என்ன வறுத்து வரான் தெரியுமாம்மா? ஸ்டெல்லா வாமிட் பண்ணும்போதெல்லாம் காருக்கு தான் கிடந்தா பார்த்துக்க. இவா வாமிட் பண்ணோடனே ஓடி வந்து என்ன வேணும்னு அது பிறகு தான் இளநியே வாங்க போனான். அதுக்கு பிறகு இப்போ அவளுக்கு செருப்பு தேடிட்டு கிடக்கான். செருப்பா? ஆமாம்மா, செருப்பை காருக்குள்ளே கலத்தி போட்டிருக்கா. அதை இவன் குனிஞ்சு கிடந்து தேடி எடுத்து கொடுக்கான். பாத்தியா, அவன் செருப்பு எடுக்கிறதுக்கே அவன் குனிய மாட்டான், ரெண்டு ஆள் வேணும். இவன் அவளுக்கு செருப்புலாம் எடுத்து கொடுத்தானா? ஆமாம்மா, அது பிறகு என்னி என்ன நிலை நிற்கான் தெரியுமா? எம்டி ஒன்னி என்ன சொன்னான்? நான் என்ன பேசினாலும் ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காம அந்த பிள்ளை சிரிக்கும் என்னைய பார்த்து. சிரிச்சாளா? ஆமாம்மா, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்து தெரியுமா?
சரி விடுமாக்கா. ஏம்மா, நாங்கள் பக்கத்தில் தான் அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கோம், நீங்களும் வாங்க. அவளுக்கு என்ன வேணுமோ அவ பார்த்து எடுப்பா. நீங்கள் அவளை போட்டு மேய்ச்சிட்டு கிடக்காம உங்களுக்குள்ளதை எடுக்க பாருங்க. ஆ சரி சித்தி. ரேஸ்மா தான் பாவம் பத்தியக்கா. ஆமாம் செல்லம்மா, ஹாஸ்பிட்டல் இருக்குது அது இருக்குன்னு தூரத்தில் கொண்டு கட்டி கொடுத்துட்டோம். வந்தா போனால் 2 நாள் அம்மா வீடுன்னு ஃப்ரீயாக நிற்பா. அதுக்கும் இந்த பையன் என்ன வறுத்து வரான் பத்தியா? அவளும் முன்ன வச்சு நம்ம பிள்ளைகளெல்லாம் யாசனா மதிப்பாள்வலா. அதெல்லாம் வந்துட்டு சொல்லி கொடுக்கணும். இவ்வளோலாம் லேசுப்பட்ட உள்ள கிடையாது. செல்லம்மா, அந்த பிள்ளைக்கு அம்மையை நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம்ல, அது அதுக்கு தெரியுமா? அதெல்லாம் சொல்லாமலாக்க இருப்பா. அதுக்கு பிறகு எப்படி செல்லம்மா இந்த பிள்ளை இப்படி இருக்கு? எல்லாம் தாகாரிக்க ட்ரைனிங்காக தான் இருக்கும். முதல்ல கல்யாணத்தை பண்ணு, அதுக்கு பிறகு உள்ளதை பார்த்துக்கிடலான் இருப்பா. ஆனால் செல்லம்மா, என் உயிரே போனாலும் அவளை என் வீட்டு நடக்கி ஏற்ற முடியேன். அப்படி அவங்க வந்தே தீரணும்னா இவிய ரெண்டு பேரும் வெளியே போட்டு கவலையே பட முடியேன். அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுக்க, பார்த்துக்கிடலாம்.
ரகு மேல வாங்க.
சரி, நீ கீழே குதிச்சிடாத.
வாங்க சீக்கிரம்.
அனு வாமா.
ஐசு, இந்த ட்ரெஸ்ஸை பாரு எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்குக்கா. இந்த மாதிரி எடுப்புமா, அதான் கொஞ்சம் கிராண்டா தெரியும். ஆ சரிக்கா.
ஐசு, இதை அதுல போடுமா. தூக்கி தூக்கி எறியாத, மெதுவா போடு.
செல்லா
அனு, உங்களுக்கு தான் ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கோம், வாங்க பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ஏம்மா ஆளோடி வர வேண்டியதானே?
ஸ்டெல்லா,
ரகு, நாங்கள் இந்த ட்ரெஸ்லாம் அனுக்கு தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நீ இந்த மாதிரி போட விடுவியாலே?
ஏன் நல்லா தானே இருக்கு?
இல்ல முத்துமாரி வீட்டுக்குலாம் இப்படி கை இல்லாம இருந்தா பிடிக்காது. அதான் ஒன் டைம் கேட்கேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஸ்டெல்லா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுங்க. ஆனால் நல்லா கிராண்டா இருக்கணும்.
ஆ அதனால தான் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அனு பாருங்க எப்படி இருக்கு நீ. அனு
செல்லா, நான் இந்த மாதிரி போட மாட்டோம்ல.
அனு இதுதான் ஃபங்க்ஷனுக்கு அழகா இருக்கும்.
ஸ்டெல்லா, அவளுக்கு பிடிக்கலன்னா வேற மாத்தி எடுங்க.
ரகு, இந்த ட்ரெஸ்லாம் இப்படிதான் வரும், போட்டு பார்க்க சொல்லு.
அனு போட்டு பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். வேண்டாம் ஸ்டெல்லா, அம்மாக்கெல்லாம் இது பிடிக்காது.
நீங்க புதுசா போடுறதுனால நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறியே, ஆனா இது நல்லா இருக்கும். இப்ப அச்சு காட்டுறேன் பாருங்களா. ஐஸ் இங்க வாமா.
கடவுளும் பின் இதயமும் இருக்குதாடே.
அனு எப்படி இருக்கு?
ஆ
அனுமா நல்லா தானமா இருக்கு, நீயும் போட்டு பாரு. உனக்கு பிடிக்கலன்னா வேண்டாம்.
உங்க அம்மா இதெல்லாம் போட விட மாட்டாவ.
சரி, எல்லாரும் செலக்ட் பண்ணதுக்காண்டி போடு, அதுக்கப்புறம் நான் பிடிக்கலன்னு சொல்லி. சரியா?
ஆ
அனு வாரீங்களா? போட்டு பாப்போம்.
ஆ
ஐசு கொண்டாமக்கா. அனு வாங்க.
சும்மா போட்டு பாரு.
வேண்டான்னு சொல்லிருங்க.
<laughs> சரி போ.
நீயும் அங்கோ சிரிப்பிலே, காற்றில் எங்கும் தேடினேன், பேசி போன வார்த்தையே இது நியாயம், மனம் தாங்குமோ என் ஆசைகள், அது பாவமா?
மது.
ஆ அத்தா.
சாரி எடுத்துட்டியா?
இல்ல அத்தான், எல்லாத்தையும் தூக்கி வச்சிட்டு இருக்கேன், எதை எடுக்குன்னே தெரிய மாட்டேக்கு. ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணிதாங்க அத்தான்.
உனக்கு பிடிச்ச மாதிரி எடு மது, எனக்கு சாரியை பத்தி எதுவும் தெரியாது.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அத்தான். அந்த அக்காளுக்கெல்லாம் எத்தனை நாள் சாரி செலக்ட் பண்ணிருப்பிய?
எந்த அக்காளுக்கு?
உங்களை வேண்டான்னு சொன்னாவளே அந்த அக்கா.
என்ன சொன்னாலும் கடைசி அங்கதான் வந்து நிப்பேன.
அப்படி இல்ல அத்தான், ஒரு பிள்ளை உங்களை வேண்டான்னு சொல்லிட்டல, அப்ப நீங்க என்ன லட்சணத்துல இருந்திருக்கிறிய?
திரும்ப திரும்ப அதையே சொல்லாத மது, கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கா? அப்ப சாரி அத்தா, நான் நீங்க என்ஜாய் பண்றீங்கன்னு நினைச்சுதான் விளையாட்டுக்கு சொல்லுவேன்.
எது ஒரு பிள்ளை வேண்டான்னு சொன்னாதான் என்ஜாய்மெண்ட்.
சரி சாரி அத்தா, இனிமேல் நான் அதை பத்தி பேச மாட்டேன், சரியா? சரிங்க.
சாரி எடுத்துட்டு வா மது.
சரிங்க அத்தா.
எடுத்துட்டு வா மது.
சரி அத்தா, இந்த 3 சாரியில எது நல்லா இருக்கு அதையாவது சொல்லுங்க.
அந்த எல்லோ நல்லா இருக்குல்ல?
அத்தா இந்த எல்லோ ஓடி, அண்ணா எல்லோ ஒரு ப்ளூ கிடக்கு பாருங்க.
அது அந்த ஆளு எடுத்துல வச்சிருக்கு.
அது கையில இருக்கிறது இல்ல, இந்த மேல கிடக்கு பாருங்க. இது அத்தா எப்படி இருக்கு?
ஆ இதுவும் நல்லா தான் இருக்கு.
அத்தா அந்த எல்லோ சாரியும் எடுக்கலாம், கிட்ட வச்சு பாப்போம்.
என்ன?
ஆ அத்தா, இப்போ இந்த ரெண்டு சாரியில எது நல்லா இருக்கு? ஏம்மா இந்த சாரியை நாங்க எடுத்து வச்சிருக்கோமா?
லூசு, முதல்ல சொன்னோம்ல.
அழகா இருந்தத்தான்.
சரி வேற ஏதாவது பாரு.
அதுதான் தான் எனக்கு வேணும்.
அதான் அவிய எடுத்துட்டாங்களாம்ல, வேற ஏதாவது பாரு. எவ்வளவு சாரி இருக்கு.
ஆனாலும் அது நல்லா இருந்து.
மது இந்த எல்லோவே எடு, உனக்கு சூப்பரா இருக்கும்.
அப்படியாத்தான் அடிக்கிற கலர் மாதிரி இல்லையா?
அப்படி இல்ல மது, நல்லா தான் இருக்கு. நீ நல்ல கலர் பத்தியா, உனக்கு எது கட்டினாலும் அழகா தான் இருக்கும்.
அத்தா இந்த சாரியை கட்டி பார்க்கட்டா?
ம் பாரு.
அத்தா இந்த சாரி எடுக்கிறதுல நீங்க ஒண்ணு கவனிச்சீல?
என்னது?
இந்த கடையில எவ்வளவு சாரி இருக்கு, ஆனா நம்ம இதை மட்டும்தான் எடுத்திருக்கோம். ஏன்?
ஏன்?
விதி. இன்னைக்கு இந்த நேரத்துல எனக்கு இந்த சாரி கிடைக்கணும்னு விதி இருந்திருக்கு, அதனாலதான் நம்ம வாங்கியிருக்கோம். அதே மாதிரி அந்த அக்காளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு இருந்திருக்கு, அதனாலதான் உங்களை வேண்டாம்னு சொல்லியிருக்காவ.
மது
ஏன் தான் உங்களுக்கு புரிய வைக்கேன்.
நீ உன் வேலையை பார்த்துட்டு இருந்தாலே போதும் மது. நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கான். என்ன பார்த்தா என்ன கேடு கட்டவ மாதிரி இருக்கோ?
ஓ நீங்க இதை அப்படி எடுத்துட்டீங்களோ? சரி சரி சாரி அத்தா, நீங்க ரொம்ப நல்லவியே தான். நான் இந்த சேலையை கட்டி பார்த்துட்டு வரட்டா? உங்ககிட்ட இப்படி விளையாடி அழகா இருக்கத்தா.
போ மது, லேட் ஆயிட்டு இருக்கு.
சரி சரி கோவப்படாதீங்க, இப்ப கட்டிட்டு வருவேன், நல்லா இருக்கான்னு சொல்லணும்.
அனு, அனு, ட்ரெஸ் போட்டுட்டீங்களா இல்ல வரணுமா?
போட்டுட்டேன் ஸ்டெல்லா, வாரேன்.
ஒரு ட்ரெஸ் மாத்ததுக்கு எவ்வளவு நேரம்?
ஸ்டெல்லா,
அனு,
நல்லா இருக்கா ஸ்டெல்லா?
சூப்பரா இருக்கு. ரகுட்டியும் காட்டிட்டு வருமா?
அக்கா கொஞ்சம் தள்ளி நில்லுங்களா. மது,
ஐசு, நீ எப்படி இங்க? காலேஜ் போலியா? ஐசு ஃப்ரெண்டா?
ஆமாக்கா.
அக்கா நீங்க ஸ்டெல்லா அக்கா தானே? ஆமாமா, என்ன தெரியுமா?
ஆ நல்லா தெரியும்க்கா. எப்பவுமே ஐசு உங்களை பத்தி அந்த டாக்டர் அண்ணனை பத்தி தான் கதை விடுவா.
சரிம்மா, நீயும் காலேஜ் போலியோ?
ஆமாக்கா போல. இன்னைக்கு எங்க அக்காளுக்கு குழந்தை பிறந்திருக்கா, அத நானே எங்க அத்தானும் ட்ரெஸ் எடுக்க வந்தோம்.
அத்தானா?
ஆமாக்கா, நான் எங்க அத்தை வீட்டுல தான் இருக்கேன். அதை எங்க அத்தான் கூட்டு வந்தவ.
ஐசு யார் தெரியுமா? எங்க கார்த்திக் அத்தான். எனக்கு சாரிலாம் எடுத்து வந்திருக்கவ.
வாரியா எங்க அத்தனை பார்த்துட்டு வருவோம்.
உங்க அத்தானால ஐசுக்கு தெரியுமா?
ஆ நல்லா தெரியும்க்கா. எங்க அத்தானுக்கு கல்யாணம் நின்னு போச்சா, அதை வச்சு நாங்க நல்லா கிண்டல் அடிச்சுட்டு கிடப்போம். இதுக்கெல்லாம் மாமா கிண்டல் அடிப்பீங்க? சும்மாக்கா, காலேஜில் நேரம் போதா இவ எங்க அத்தனை கிண்டல் அடிப்பா, நான் அவி அத்தனை கிண்டல் அடிப்பேன். ஐஸுக்கு அத்தானா? அது யாரு? டாக்டர் அத்தான். ஒரே அந்த அண்ணனை வச்சு தானே கிண்டல் அடிப்போம்.
Piriyadha varam vendam.